ஏன் ஐப்பசி மாதத்துல இந்த அன்னாபிஷேகம் வச்சிருக்காங்க, ஏன் மற்ற மாதங்கள்ல இல்லை?
இந்த பிரபஞ்சம் முழுவதும் அந்த சிவபெருமானில் இருப்பதினால் உலகில் உள்ள அனைவருக்கும் அந்த அன்னமானது, அந்த சக்தியானது சேர்ந்து விடுகிறது.
அன்னாபிஷேகம் அந்த அலங்காரத்துல சுவாமியை தரிசனம் பண்றதுனால ஏதாவது விசேஷ பலன்கள் இருக்கா?
கண்டிப்பா பெரிய பலன் இருக்கு. நமக்கு அன்னம் தானங்க வாழ்க்கையில எல்லாத்துக்கும் அடிப்படை அன்னம் தானங்க.
ம். புரியுது.
மனிதனுடைய சுயநலம் என்னன்னா நம்ம மட்டும் தான் நினைக்கிறோம், அப்படி இல்லை.
அ, அ, ம், ம்.
எவ்வளவோ யோனி பேதங்கள், எவ்வளவோ ஜீவராசிகள் இருக்கின்றன.
ம்.
அப்பொழுது என்றால் அந்த அதை பூஜை செய்து விட்டு அப்படியே தண்ணீரில் விட்டு விடுவார்கள். உலகத்தில் பெரிய கொடுமை வந்து பசி தாங்க.
ஆ.
ஒரு பசி ஒரு மனிதனுக்கு வந்து விட்டால் அந்த மனிதன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் மாறிவிடுவான்.
ம். ம்.
ஞானமும் கிடைச்சிட்டு வைராக்கியமும் கிடைச்சிடுச்சுன்னா வாழ்க்கையில அமைதி இருக்கும்.
ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு வாரமுமே நாம வந்து பல சுவாரஸ்யமான தகவல்களோட நமக்கு என்ன தேவை, இந்த காலகட்டத்துல நம்ம எப்படிப்பட்ட வழிபாடுகள் செய்து நம்ம வாழ்க்கையை வந்து சுபிக்ஷமா ஆக்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பல நல்ல விஷயங்களை நம்ம சிவாச்சாரியார் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் ஒரு அற்புதமான வழிபாடு குறித்து தான் பேச போறோம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
ஐயா, ஐப்பசி மாதம் குறித்து பல விஷயங்கள் நம்ம பேசணும். நம்ம கந்தசஷ்டி பத்தி பேசணும், தீபாவளி பத்தி பேசணும். போன வருஷமும் சரி இந்த வருஷமும் சரி அந்த ஆகாச தீபம் பத்தி நிறைய பேர் வந்து சொல்றாங்க, நிறைய பேர் அதை செய்திருக்காங்க. செய்து அந்த போட்டோ எல்லாம் கூட அனுப்பி அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது, பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அடுத்து இந்த மாதத்தினுடைய முக்கியமான ஒரு வைபவம் அப்படின்னு சொன்னா ஐப்பசி அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகத்தை பற்றின தகவல்கள் தான் இன்னைக்கு உங்க மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறோம். பொதுவா ஆஹ் ஏன் ஐப்பசி மாதத்துல இந்த அன்னாபிஷேகம் வச்சிருக்காங்க, ஏன் மற்ற மாதங்கள்ல இல்லை?
ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட மறுபடியும் கலந்துரையாடல் பங்கு கொள்றது. இந்த அன்னாபிஷேகம்னு சொன்னீங்க, ஐப்பசி மாசம்னும் பொழுது அந்த சாஸ்திரங்கள்ல ஆகமங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம், ஒவ்வொரு மாசத்திற்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் இருக்குன்னு பார்த்தோம். மாசபம்னு பேர். அந்த ஒவ்வொரு மாச நட்சத்திரத்துக்கும் இது செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டு இருக்கிறார் சிவபெருமான்.
ம். ம். ஓகே.
அதன்படி பார்த்தோமானால் ஐப்பசி மாசத்தில் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் அல்லது பௌர்ணமி ரெண்டுமே நம்ம பார்த்திருக்கோம், ஒன்னாதான் வரும்.
ம். ம், ம், ம்.
ஒரு நாள் முன்னாடி வரலாம், எல்லாம் ஒன்னா வரலாம், இப்படிதான் இருக்கும். நீங்க கார்த்திகை மாசம் கிருத்திகா நட்சத்திரம் பௌர்ணமி, வைகாசி மாசம் மாசம் என்றால் விசாக நட்சத்திரம் பௌர்ணமி, ஒட்டி தான் வரும், முன்னாடி நாள் வரும்.
ம், ம். பௌர்ணமி வரும். ஆமா. ம், ம். புரியுது.
ஸோ நட்சத்திரம்னு வச்சுக்கலாம், திதின்னு வச்சுக்கலாம்.
ம்.
ஆஹ் ஸோ அப்படி பார்த்தோமானால் அப்ப அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று ஆகமங்களில் கட்டளை கட்டளையிடப்பட்டிருக்கிறது.
ம்.
அதுக்கு காரணங்கள் நிறைய இருக்கலாம், ஒன்றும் சட்டலா இருக்கலாம்.
ம்.
நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆகமங்களில் கூடப்பட்டிருக்கிறது, அதன்படி செய்கிறோம்.
Okay, ஓகே, ஓ
இந்த ஐப்பசி மாசத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அல்லது அஸ்வினி நட்சத்திரம்.
ம். ஓகே.
இந்த வருஷம் நமக்கு பார்த்தோமானால் அந்த விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை, நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி, ரெண்டுமே ஒன்னா வருது.
ம். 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 ம்.
அஸ்வினி நட்சத்திரப்படி அன்னைக்கு பண்றா, ஆஹ் பௌர்ணமி படி அன்னைக்கு பண்றா, ரெண்டும் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை.
ஓகே. ஓகே, ஓகே. ம், ம். Okay, okay, okay. பொதுவா இந்த அன்னாபிஷேகம் அப்படின்னா என்ன?
ம்
பொதுவா நம்ம சாதம் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம நிவேதனம் பண்ணுவோம்.
நிவேதனம் பண்ணுவோம்.
அதை வந்து சுவாமி கிட்ட எல்லாம் இது பண்ண மாட்டோம். நம்ம அப்படியே முன்னாடி வச்சுட்டு நிவேதனம் பண்ணிட்டு எடுத்துருவோம் நம்ம. இந்த அன்னாபிஷேக காலத்துல என்ன சுவாமிக்கு அபிஷேகமே பண்ணிடுவாங்களா அன்னத்தை?
ம் அபிஷேகம்ன்ற பதமே பார்த்தோம், நம்ம அர்ப்பணித்தல், சுவாமிக்கு நம்ம அர்ப்பணித்தல். இப்ப நிவேதனம்னா அர்ப்பணித்தல் தான், அது நிவேதனம்ன்றது காண்பித்தல்னு அர்த்தம்.
ம். ம்.
இங்க அர்ப்பணித்தல், பால் அபிஷேகம்னு பார்க்கும்பொழுது பால் பாலினால் அபிஷேகம் செய்வது.
ம்.
இங்க அன்னத்தை செய்து அன்னத்தை சுவாமிக்கு படைப்பது. என்னன்னா இங்க படைப்பதுன்றது இங்க இங்க அபிஷேகமாக செய்வது என்பது ஒரு அலங்காரமா வச்சுடுவா சுவாமி மேல.
ம். ம்.
சாதத்தை நீங்க ஒரு லிக்விடு கிடையாது, அது நீங்க அபிஷேகம் மாதிரி பண்ண முடியாது.
ஆமா, பண்ண முடியாது.
சுவாமி மேல எப்படி சந்தன காப்பு அலங்காரம் பண்றாலோ அது மாதிரி என்ன பண்ணுவா, இது மாதிரி சுவாமி மேல முழுக்க சாதத்தை அன்னத்தை இது பண்ணி அன்னத்தை வந்து சுவாமிக்கு அர்ப்பணம் பண்றது.
ம்.
அது காய்கறிகள் அது மாதிரி எல்லாம் கூட சுவாமிக்கு அலங்காரம்.
ஓகே. ம்.
ஆமா.
அலங்காரம் பண்றது ஏன்?
ஆஹ் ஏன்னா பல காரணங்கள், சட்டிலான காரணங்கள் சிவபெருமானுக்கு தான் தெரியும். இது சாஸ்திரம் கட்டளையிட்டு இருக்கிறது, நாம் செய்கிறோம் ஒன்று. நாம் தெரிந்து கொண்ட அளவில் அன்னம் பிரம்மே திவ்ய ஜானாத்ன்னு அன்னம் தான் பிரம்மம். ஸோ சிவபெருமானும் பிரம்மம். சிவபெருமான் என்னன்னா அந்த பிரம்மஸ்வரூபம் வந்து நமக்கு ரூபம் எடுத்திருக்கார். நம்ம சிவபெருமான் நம்ம சதாசிவர்னு பாக்குறோம் பாருங்க.
ம்.
சதாசிவர்ன்றது சிவலிங்கமா ஏற்கனவே சிவலிங்க தத்துவங்கள் எல்லாம் பார்த்திருக்கோம் நம்ம. அந்த ரூப அரூபம், ரூபமும் இருக்கிறது, ரூபம் இல்லாமலும் இருக்கிறது.
ம்.
அப்ப இந்த பிரம்மத்தை குறிக்கக்கூடிய இந்த அன்னத்தை சிவபெருமானுக்கு அளிப்பதினால், அது மட்டுமல்லாமல் இந்த பிரபஞ்சம் முழுவதும் அந்த சிவபெருமானில் இருப்பதினால் உலகில் உள்ள அனைவருக்கும் அந்த அன்னமானது, அந்த சக்தியானது சேர்ந்து விடுகிறது.
ஓ! ஓகே.
நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான், வேரில் தண்ணீர் விட்டால் எப்படி மரம் முழுக்க செல்கிறதோ அது போன்று சிவபெருமானுக்கு அந்த சிவலிங்காகாரத்தில் அர்ப்பணம் செய்யும் பொழுது அது வந்து உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் சென்று விடுகிறது. அதனால் சிவபெருமானுக்கு அந்த நட்சத்திரத்தோ அந்த பௌர்ணமி திதியிலோ செய்ய வேண்டியது என்பது கட்டளை.
Okay, okay, okay. இப்போ ஆலயங்கள்ல அன்னாபிஷேகம் நடக்குது. நம்ம வீட்லயும் அதை செய்யலாமா?
ஆஹ் விருப்பப்பட்டா செய்யலாம். ஆலயங்கள் செய்யும் பொழுது அது பொதுவான எல்லாருக்கும் செய்யறா.
ம்.
வீட்டில் நம்ம செய்யலாம். நம்ம சுவாமிக்கு நம்ம ஒரு சாதத்தை நம்ம அது மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு, பொதுவாங்க ஐயா, பொதுவா விதி என்னன்னா, பொதுவா இந்த அன்னத்தை என்ன செய்வார்கள், பொதுவாக இது போன்ற அன்னாபிஷேகம் செய்த அன்னத்தை, நிவேதனம் செய்த அன்னம் என்பது வேறு, இது போன்ற அன்னாபிஷேகம் செய்த அன்னத்தை நீர்நிலைகளில் விட்டு விட வேண்டும்ன்றது ரூல்.
ம். ஓ!
இப்ப பிரசாதமா கொடுத்துட்டு இருக்கா, பட் அதுக்கு டைரக்டா விதி இல்லை இல்ல இப்ப இல்ல.
ஆ, அதான் கேட்கிறேன். இல்ல. ஆ, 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 ஆ.
கேட்டா வீணாயிடுதுன்னா வீணாகாது. அந்த நீர்நிலைகளில் விடும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஜீவராசிகள் இருக்கு பாருங்க, கடல் கடல் வாழோ நீர் வாழ் ஜீவராசிகளும் உயிர்கள் தானே, வெறும் மனிதர்கள் மட்டுமல்ல.
ம். ஆ. ம், ம், ம்.
இப்ப நம்ம சாப்பிடுறதுன்னு என்ன நினைக்கிறோம், நம்ம சாப்பிடுறதுதான் கணக்கு வச்சுட்டு இருக்கோம்.
ம். ம். நம்ம சாப்பிடுறதா?
புரியுது.
மனிதனுடைய சுயநலம் என்னன்னா நம்ம மட்டும்தான் நினைக்கிறோம், அப்படி இல்லை.
அ. அ. ம், ம்.
எவ்வளவோ யோனி பேதங்கள், எவ்வளவோ ஜீவராசிகள் இருக்கின்றன.
ம்.
அப்பொழுது என்றால் அந்த அதை பூஜை செய்து விட்டு அப்படியே தண்ணீரில் விட்டு விடுவார்கள்.
ஓ!
நீர்நிலைகள் இருந்தன, நீர்நிலைகளில் விட்டு விடுவார்கள், அப்படித்தான் இருந்தன.
ம், ம். ம்.
மேபி பிற்காலத்துல நீர்நிலைகள்லாம் நம்ம அழிச்சிட்டோம், எல்லாமே இங்க பிளாட்ஸை போட்டு எல்லாம் வித்துன்னு இருக்கா அந்த, அதனால என்ன ஆயிருக்கும், அது மக்களுக்கு அது வீணாக்காமல் அது கொடுக்க கொடுப்பதாக ஆகி இருக்கலாம் ஆகி இருக்கலாம்.
ம். ஓகே.
பொதுவாக நான் சொல்றது ரூல்ன்றது அதுதான்.
பண்ணினா அத வந்து நீர்நிலைகள்ல விட்டுறணும்.
நீர்நிலைகளை விட்டுட்டா நீர்நிலைகள் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு போதும்.
ஓகே.
உடனே அது வீணாக்குறோம் கிடையாது. மறுபடியும் சொல்றேனே, அது வீணாக்கிறோமா வீணாக்கிறோமா, எவ்வளவோ ஜீவராசிகள் இருக்கு நீர்நிலைகள், அது கொடுத்துடணும்.
ம். ம், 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 ம். பொதுவாக எந்த நேரத்துல ஆலயத்துல இந்த வழி
பொதுவா மாலை வேளைகளில் செய்வார்கள். அது மாலை இந்த பௌர்ணமி இருக்கு பாருங்களேன், அந்த சந்தியில பொதுவாகவே இந்த மாச பூஜைகள் எல்லாமே அந்த சமயத்துல செய்வாங்க.
ஆமா.
இந்த நம்ம மாச பூஜா விதின்னு சொல்லி பார்த்தோம், அதெல்லாமே சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்றது எல்லாமே அந்த மாலை வேளைகளில் செய்வார்கள்.
ம், ம். ம். ஓகே.
அது கொஞ்ச நாள் சுவாமிக்கெல்லாம் அலங்காரம் மாதிரி பண்ணிட்டு சாதம், இந்த வியஞ்சனங்கள் இதெல்லாம், அந்த காய்கறிகள் எல்லாம், பழங்கள் எல்லாம் இது பண்ணிட்டு சுவாமி மேல பண்ணிட்டு பூஜைகள் எல்லாம் செய்து விட்டு பிறகு அது பொறுமையாக அதை கலைந்து அதை வந்து தண்ணீரில் விட்டு விடுது.
ம். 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 Okay, okay. சுவாமிக்கு இந்த மாதிரியாக அன்னாபிஷேகம் அந்த அலங்காரத்துல சுவாமிய தரிசனம் பண்றதுனால ஏதாவது விசேஷ பலன்கள் உண்டா?
ஆஹ் கண்டிப்பா பெரிய பலன் இருக்கு. நமக்கு அன்னம் தானங்க வாழ்க்கையில எல்லாத்துக்கும் அடிப்படை அன்னம் தானங்க.
ம். ம்.
அன்னம் பகுகுர்வீத தத்விரதம்னு வேதம் சொல்றது. அன்னத்தை நிறைய செய், அது ஒரு விரதமாக எடுத்துக்கொள்.
ம். ஓ!
என்னன்னா உயர்ந்தது அன்னதானம் தாங்க.
ம்.
அன்னத்தை பார்ப்பதினால் நமக்கு அன்னத்தை நிறைய செய்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது.
ம், ம்.
இப்ப நான் அந்த அபிஷேகம் பண்ண அன்னத்தை தான் நான் நீர்நிலைகளில் விட வேண்டும் என்று சொல்கிறேன்.
ம்.
பொதுவாக நாம் நிறைய நம்ம அன்னதானம் செய்யலாமே.
ம், ம், ம்.
அன்னதானம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு எல்லாமே அந்த அன்னத்தை பார்க்கறதுனால நமக்கு அன்ன சமிருத்தி இருக்குங்க, பசி இருக்காதுங்க, பசி இருக்காது.
ம். ம், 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 ம்.
உலகத்தில் பெரிய கொடுமை வந்து பசி தாங்க.
ஓ!
ஒரு பசி ஒரு மனிதனுக்கு வந்து விட்டால் அந்த மனிதன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் மாறிவிடுவான்.
ம். ம். ஓ! ஓகே.
எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் மாறிவிடக்கூடிய ஆற்றல் வந்து அந்த பசிக்க மிகப்பெரிய கொடுமைங்க.
ம், ம்.
பசி இல்லா தன்மை வரும்.
ஓ!
சுவாமி அதை மாதிரி தரிசனம் செய்யும் பொழுது அதனால நிறைய செய்வாங்க.
ம்.
தனியா நெய்வேத்தியமா செய்வாங்க, தனியா மக்களுக்குன்னு தனியா செய்வாங்க.
ம்.
அது மாதிரி பிரிச்சு வச்சிருந்தா அந்த காலத்துல எல்லாம் குழப்பல. அந்த காலத்துல அபிஷேகத்துக்கு தனியா, நெய்வேத்தியத்துக்கு தனியா, பொதுமக்களுக்கு பிரசாதமா கொடுக்கற தனியா, அது மாதிரி பிரிக்கும் பொழுது அப்ப என்ன ஆகுது, ஈஸியா டிஸ்ட்ரிபியூட் பண்றது. அது அந்த சுவாமிக்கு பண்ணது அந்த அம்சத்தை அப்படியே ஜலத்துல விட்டுட்டு தனியா நிவேதனம் மாதிரி பண்ணி அதை எல்லா மக்களுக்கும் கொடுக்கலாம்.
ஓகே, ஓகே.
அது மாதிரி பண்ணா சிறப்பானதாக இருக்கும்.
Okay, okay. எல்லா சிவாலயங்கள்லயும் அன்னாபிஷேகம் நடக்கும் இல்லைங்களா?
ஆஹ் கண்டிப்பாக செய்வார்கள், எல்லா சிவாலயங்களும் செய்வார்கள்.
ஓகே.
இதில் அஸ்வினி நட்சத்திரமாக இருக்க வேண்டும், நட்சத்திரம் பிரதானமாக இருந்தால், அல்லது பௌர்ணமி திதியில் செய்ய வேண்டும்.
ம். ம். ஓ.
கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
ம், ம், ம்.
செய்யாத ஆலயங்களிலும் நாம் செய்விக்க வேண்டும். அப்ப அப்படி செஞ்சாதாங்க ஐயா, அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒரு ஆலயம் தான் போர்ட்டல், அதுதான் சென்டர், மற்றவெல்லாம் அந்த கனெக்ட் ஆகிற மாதிரி.
ம்.
அப்ப அந்த ஆலயத்தில் செய்ய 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 இந்த மக்களுக்கு ஒரு மேன்மை கிடைக்கும், மக்கள் ஆரோக்கியமாக இருப்பார்.
ம்.
அன்னம்ன்றது வெறும் சாப்பிடுறோம், சரீரம் வளர்க்கறது மாதிரி. ஏற்கனவே பார்த்திருக்கோம், அந்த அன்னபூர்ணி அவளை அந்த பிரார்த்தனை பண்ணும்போது ஆஹ் பிக்ஷாம் தெய்ஹீச்ச பார்வதி, பிக்ஷையை கொடு, ஞான வைராக்கிய சித்தியர்த்தம், எனக்கு ஞானமும் வைராக்கியமும் கிடைக்க வேண்டும்.
ம்.
இந்த அன்னத்தினால் வெறும் நம்ம உடம்ப மட்டும் வளர்த்துக்கல, நம்ம சரீரத்தை வளர்த்துக்கிறோமே, அப்ப எதுக்கு சுவாமிக்கு சேர்க்கணும் அப்படின்னா அப்படி இல்லை.
ம், ம். ம், ம். ம், ம்.
நமக்கு அன்னமும் சமிருத்தியாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது அந்த அன்னத்தை நாம் உட்கொள்வதனால் நம்முடைய எண்ணங்களும் தூய்மையானதாக இருக்க வேண்டும்.
Okay, okay. புரியுது.
நீங்க தவறான உணவு சாப்பிட்டு தவறான நினைக்கிறவாள் இருக்கல, அது மாதிரி இல்லாமல் நாம் தார்மீகமான வழியில் செல்ல வேண்டும்.
ம், ம். ம்.
நல்ல எண்ணங்களே நாம் எண்ண வேண்டும், நல்ல வழியிலே செல்ல வேண்டும், நல்ல காரியங்களே செய்ய வேண்டும் என்றால் அப்ப ஞான வைராக்கிய சித்தியர்த்தம்னு அந்த நம்ம அன்னபூரணி இதை போது பார்த்திருக்கோம்.
புரியுது.
ஞானத்தை கொடு, இந்த அன்னத்தினால் ஞானத்தை கொடு, வைராக்கியத்தையும் கொடு.
ம், ம். ம்.
எனக்கு மட்டுமல்ல மற்றவர் பொருள் மீது ஆசையற்ற தன்மை.
ஓ!
அது இது வந்துட்டு நாங்க ஐயா ஞானமும் கிடைச்சிட்டு வைராக்கியமும் கிடைச்சிடுத்துன்னா வாழ்க்கையில அமைதி இருக்கும்.
ம்.
அதனாலதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அன்னத்தை உட்கொள்ளும் போது கூட நாம் செருப்பு அந்த அணிவது கிடையாது, மேலே உட்கார்ந்து சாப்பிடுவது கிடையாது.
ஆமா.
நீங்க மரபு பார்த்தோம்னா கீழே உட்கார்ந்து தான் சாப்பிட வேண்டும், வலது கையில் தான் சாப்பிட வேண்டும்.
ம், ம். ம். ம்.
நீங்க இடது கையில தண்ணீர் கூட பொதுவா வலது கையில தான் தண்ணீர் குடிக்க வேண்டும். அந்த சமயத்துல மட்டும் தண்ணீர் இடது கையில குடிக்கலாம்.
இடது கை.
ஆனா அந்த நீங்க தட்டுலயோ இலையிலயோ உங்க வலது கையை வச்சுக்கணும்.
ஓ! இது இது ஓ! அப்படியா? இது தெரியாதே.
ஏன்னா நீங்க சாப்பிடும் போது நீங்க இது பண்ண முடியாது, கை தொடர்பு இருக்கணும்.
தட்டுல வைக்கணும். கை இருக்கணும்.
அப்ப என்னன்னா ஆமா வேற வழி இல்லையே சாப்பிடும் போது.
நம்ம இடது கைட்ட தான் எடுத்து குடிக்கிறோம் நம்ம. அது ஓகே.
ஆமா ஆமா தொடர்பு இருக்கணும்.
ஆனா அப்ப கை வந்து தட்டு அப்படியா?
ஏதோ காரணம் இருக்கு.
<laughs> இது தெரியாதே.
ஆஹ் ஏன்னா இந்த அர்த்தங்கள்லாம் நமக்கு என்னன்னா சாஸ்திரங்கள் சொல்லி இருக்கிறது.
ம். ம்.
நாம் முழுமையாக நம்ப வேண்டும். இதனால ஏதோ ஒரு நமக்கு ஒரு பயன் கிடைக்க போகிறது, ஒரு அதிர்ஷ்ட பலன் என்று கூறுவார்கள்.
ம். ஆமா.
டைரக்டா என்ன பலன், இப்படி குடிச்சாலும் ஜலம் தானே, அப்படி குடிச்சாலும் தண்ணீர் தானேன்னா அதுக்கு பதில் சொல்ல முடியாது.
ம். ம்.
ஒரு அதிர்ஷ்ட பலனை நாம் பார்க்க முடியாது.
ஓகே.
ஏன்னா அது பேரு அதிர்ஷ்டம், which cannot be seen.
ah, ஆ.
பார்க்க முடியாதுன்னு அந்த ஒரு அக்கௌண்ட்ல போட்டிருக்கா, அதை பார்க்க முடியாது.
புரியுது. புரியுது, புரியுது.
நீங்க சில நீங்க பாஸ்வேர்டு போடும்போது சில பாஸ்வேர்டு நீங்க தெரியும், சில பாஸ்வேர்டு பாத்தீங்கன்னா அங்க இது டாட் டாட் டாட்டா வரும்.
ம், ம். ம்.
ஆனா நீங்க போட்டது அங்க பதிவாயிடும், மற்றவ யாரும் பார்க்க கூடாது.
புரியுது, புரியுது. புரிகிறது, புரியுது.
இந்த மாதிரி இது வந்து ரொம்ப குக்கியமா இதெல்லாம் சட்டில் அந்த பிரபஞ்ச சக்தியுடன் இணைக்கக்கூடிய எளிமையான வழிகள்ங்க ஐயா.
ம். ம். ம்.
எல்லாராலையும் அன்னாபிஷேகம் பண்ண முடியுமே. நீங்க எப்பேற்பட்ட ஆலயமா இருந்தாலும் எல்லாரும் அரிசி ஆளுக்கு ஒரு கைப்பிடி அரிசி கொண்டு போலாமே.
புரியுது. ஓ!
பெரிய பெரியவர் தான் சொன்னார், எல்லாருமே அந்த
அது வாங்கிப்பாங்களா? எ கோ ஆலயத்துல வாங்கிப்பாங்களா? நம்ம கொண்டு போய் குடுக்குற அரிசி வாங்கி
கொடுக்கலாம் கொடுக்கலாம், வாங்கணும், வாங்கி செய்ய வேண்டும், எல்லாருடைய பங்கும் இருக்க வேண்டும், எல்லாருடைய பங்கும் இருக்க வேண்டும்.
ம், ம். ஓகே.
ஒரு ஆலயம் என்றால் அப்படிதான். அது போன்று தர்மகர்த்தாக்கள் அது போன்ற அந்த விஷயத்தில் ஒரு அந்த அறிவார்ந்த விஷயங்கள் இதெல்லாம், இந்த விஷயங்களை பற்றி அறிந்து இதற்கு ஒரு முயற்சி. இப்ப அன்னாபிஷேகம்னா ஒரு மூணு நாலு மாசம் முன்னாடி அவ முயற்சி பண்ண அன்னாபிஷேகம் நடைபெற இருக்கிறது, இந்த சமயத்தில் தாங்கள் அரிசி கொண்டு வந்து கொடுக்கலாம்னு சொல்லி அந்த அரிசி அரிசி வேறுபாடு இல்லாம பச்சை அரிசினா பச்சை அரிசி, ஒரே என்ன அரிசி மாறிட்டா இதுவாயிடும் பாருங்க.
ம். ம். ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
இல்ல அங்கேயே கூட அரிசியை வச்சு அவ ஒரு கொஞ்சம் கொஞ்சமா நீங்க போடுங்கோ, ஒரு மக்களுக்கு ஒரு புண்ணியத்தை தரலாமே.
ம், ம், ம்.
சில பேரால அரிசி வாங்க முடியுது பண்றா, முடியாதவர்களும் இருக்கிறார்களே, அவங்க வந்து கை தொட்டு அந்த அரிசியை கொடுக்கட்டுமே.
ம், ம். ம், ம், ம். புரியுது, புரியுது.
செய்ய செய்ய சிறப்பு.
ம்.
அது எல்லாரையும் இணைக்கக்கூடிய ஒரு உற்சவம், உற்சவங்களால் தான் உற்சவங்களாக தான் ஆலயங்களில் பொதுவாக எந்த ஒரு ஒரு உற்சவமாக இருந்தாலும் அனைவரும் சேர்ந்து செய்ய வேண்டும்.
ம்.
வீட்டிலேயும் தாங்கள் செய்யலாம். அதை செய்து நீங்க தண்ணீரில் கரைத்து விடலாம். தண்ணீரில் நீங்க நீர்நிலைகள் இல்லைன்னா அதே மாதிரி நம்ம பிள்ளையாருக்கு பார்த்தோம் பாருங்க, ஒரு
ஓகே, ஓகே. ஆனா வீட்ல என்ன வீட்ல நம்ம எப்படியும் சின்ன சிவலிங்கம்னா சின்னதா தான் வச்சிருப்போம்.
சின்ன சிவலிங்கத்துல கொஞ்சோண்டு சாத்திட்டு அது அந்த ஜலத்துல தண்ணீர்ல கரைச்சிருங்க.
ம், ம்.
நீங்க இதுல இல்லைன்னா ஒரு பாத்திரத்துல கரைச்சிட்டு தண்ணீர்ல க அந்த சாதத்தை கரைச்சிட்டு அப்படியே அங்க இது பண்ணா குருவிகள் அந்த பறவைகள் வந்து எடுத்துடும் தண்ணீர்ல.
ம். செடிகள்ல அந்த மாரி ஆ மேல. ம்.
புரியுறதாங்க ஐயா? நான் இப்ப நீர்நிலைகள்ல காவிரி போன்ற இடங்களில் அவர்கள் சேர்க்கலாம்.
புரியுது, புரியுது, புரியுது. இருந்தா விட்டரலாம். ஆமா.
நமக்கு நம்ம சென்னையில இருக்கோம் பாருங்க, நம்ம சின்ன ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு சுவாமிக்கு நீங்க அர்ப்பணம் பண்ணிட்டு சுவாமி அன்னாபிஷேகமா நிவேதனமா பண்றதை நீங்க உட்கொள்ளலாம்.
ம், ம், ம். ம். ம், ம். ம், ம்.
அபிஷேகமா பண்றதை எடுத்து அந்த அந்த தண்ணீரில் புதிய பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரில் கலந்து விட்டு அதை கரைத்து தாங்கள் விட்டு வெளியில அப்படியே நீங்க விட்டுட்டீங்கன்னா பால்கனிலையோ இல்லைன்னா அந்த மேலேன்னா எவ்வளவோ ஜீவராசிகள் இருக்குங்க.
ம். ஆ ஏதாவது வேற ஜீவராசிகள் ஏதாவது. ம்.
எறும்பு பாருங்க ஐயா, ஒரு சின்ன சக்கரை எங்கேயோ விழுந்திருக்கு.
ம்.
இல்லை நம்ம எங்கேயாவது ஒரு இதுல சின்ன கவரை திறந்து வச்சிருப்போம், ஏதாவது ஒரு இதுக்குள்ள ஒரு கபட்குள்ள.
ம், ம். ம்ஹ்ஹ்ம். ம், ம், ம்.
கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க திறந்து பாத்தீங்கன்னா எறும்பு பெரிய ஒரு படம் இருக்கும்.
ஆமா, ஆமா.
யார் அதுக்கு புத்தி தரா? யாதேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேண சம்ஸ்திதான்னு அனைத்து ஜீவராசிகளிலும் எல்லாம் அல்ல பராசக்தியானவள் இருந்து அவள் தான் வழி நடத்துகிறாள் என்பதை நமக்கு காண்பிப்பதற்காக நாம் இவற்றையெல்லாம் பார்க்கிறோம்.
ம். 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 ம், ம்.
யோசிச்சு பாருங்க, யார் சொல்லி கொடுத்தா எறும்புக்கு அங்க இருக்கு?
ம், ம்.
நம்ம கபோர்டுக்குள்ள போட்டு தாப்பால்லாம் போட்டு வைக்கிறோம்.
<laughs>
அது போன்று தாங்கள் கண்டிப்பாக செய்து மகிழலாம்.
ம், ம்.
இதெல்லாம் நம்ம சந்தோஷப்படக்கூடியது.
ம்.
இரண்டாவதுங்க ஐயா, இவையெல்லாம் நாம் செய்தால்தான் நமக்கு அந்த உணர்வு வரும் ஐயா. நம்ம வெறும் பேசுவதனால் மட்டுமல்ல, இப்ப பேசுவதனால் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு கிளாரிட்டி வரலாம், சில பேருக்கு சந்தேகங்கள் அதிகரிக்கும் அதிகரிக்கலாம்.
ம். ஆமா.
ஆனால் என்னுடைய இது பொதுவாகவே எந்த விஷயத்தையும் நாம் செய்து பார்க்கும் பொழுது அந்த உணர்வு ஒண்ணும் இல்லைங்க ஐயா.
ம்.
நீங்க அபிஷேகம், வெறும் அபிஷேகம் இருக்க பாருங்க, ஒரு தண்ணீரை நீரை எடுத்து ஒரு சிவலிங்காரமான அந்த சதாசிவருக்கு நீங்க இப்படி சும்மா வெறும் அபிஷேகம் செய்யுங்க.
ம். ம். ம்.
நீங்க தண்ணீர் அப்படியே விடுங்கோ. நீங்க at one point of time உங்களுக்கு என்ன ஆகும், ஒரு காலகட்டத்தில் நீங்களும் அந்த சிவபெருமானும் இணைந்திருப்பதை தாங்கள் உணரலாம்.
ஓ!
இது செய்தால் தான் புரியும். இது நீங்க நம்ம அபிஷேகம் பார்க்கும் பொழுதும் அந்த உணர் உணர்வு உடைய வாழ்க்கை உணர்வு இருக்கும். நீங்கள் வீட்டிலேயே சிவலிங்கமாக இருக்கட்டும் அல்லது பிள்ளையாராக இருக்கட்டும் ஸ்கந்தராக இருக்கட்டும், எந்த சக்தியோ நீங்கள் அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த சம்பந்தமானது ஏற்படுகிறது. தாங்கள் நிவேதனம் செய்யும் பொழுது தாங்கள் சுவாமிக்கு நீங்க எப்படி ஒரு குழந்தைக்கு ஊட்டி, நீங்க குழந்தைக்கு ஒரு ஊட்டி விடும் போது எப்படி இருக்குங்க ஐயா?
ஆமா, ஆமா.
எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமா. நிச்சயமா, நிச்சயமா. ம், ம்.
ஒரு தாயார் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறா எப்படி இருக்கு, அது போன்று உங்களுக்கு இருக்கும் சுவாமிக்கு செய்யும் பொழுது.
ம், ம். ஓ! Okay, okay, okay.
சுவாமிக்கு செய்யும் பொழுது நமக்கு என்ன, நாம் என்ன சொல்கிறோம், சுவாமியின் மூலமாக உலகத்தில் உள்ள அனைவருக்கும் அந்த சக்தியானது. ஏன்னா நாஸ்திகால் கேட்பா, அன்னைக்கு யாரும் சாப்பிட வேணாமா, பசி போயிடுமான்னு கேட்டா அதுக்கு சொல்ல முடியாது.
ம்.
சக்தியானது சென்றடைகிறது.
ம்.
சக்தி என்பது இங்க பணமே டிஜிட்டல் மணின்றால பணம் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்து பிசிக்கலா இல்லாம அந்த டிஜிட்டல் மணியும் மணி தானே.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அது போன்ற அந்த சக்தியானது எப்படி நமக்கு வருகிறது என்பது தெரியாது, சத்தியமாக வந்து சேரும் என்பது ஆகமங்கள் கூறுகின்ற நம்முடைய நம்பிக்கை.
ம்.
சோ அன்னாபிஷேகம் அனைவரும் செய்ய வேண்டும்.
புரியுது, புரியுது. ம்.
உலகத்தில் என்னுடைய பிரார்த்தனை பசி அற்ற ஒரு உலகமாக இருக்க வேண்டும். யாருமே பசின்னே சிரமப்படக்கூடாது. மற்ற விஷயங்கள்னா கூட வேற, அனைத்து காலங்களிலும் பசி இல்லாமல் அனைவரும் நிறைவாக இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய பிரார்த்தனை. எல்லாருக்கும் நம்மளும் சௌபாகியமா இருக்கணும். ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, பசியா இருந்தா நம்மளால எந்த வேலையும் பண்ண முடியும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி
ஒண்ணும் பண்ண முடியாது. ம்.
ம்.
எப்பேற்பட்டவனையும் மாற்றக்கூடிய ஒரு சக்தி வந்து பசிக்கு இருக்கு.
புரியுது.
கொடிது கொடிது வறுமை கொடிது அதனினும் கொடிது இளமையில் வறுமை என்று கூறுவது போல, அப்ப இளமையில் வறுமைன்றது நமக்கு கூடாது.
அ. ஆ, ஆ.
இந்த வறுமைன்றது அந்த பசி என்பது கூடாது, பசி என்பது கூடாது.
ஆ. கூடாது, கூடாது.
அப்ப நம்ம வந்து பசியற்ற தன்மை நமக்கு எப்பயுமே நிறைவாக இருக்க வேண்டும் என்றால் அது வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும்.
ம்.
இந்த அன்னம் என்பது சுவாமிக்கு அர்ப்பணம் செய்து நாம் உட்கொள்ளும் பொழுது ஆரோக்கியமாகவும் இருக்கிறோம்.
ம்.
இப்ப ஆரோக்கியம் தேடி தானே போயிட்டு இருக்கோம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் நீங்க செக்அப் போனா பெரிய கூட்டமா இருக்காங்க, அப்படிதான் இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா. ம். <laughs>
நான் அன்னைக்கு
கூட்டம் மட்டும் இல்ல, பயங்கர எக்ஸ்பென்சிவாவும் இருக்கா. அதனால எது இருக்கோ இல்லையோ, உடம்புக்கு எதுவும் இல்லாம இருந்தா போதுங்கிற ரேஞ்சுல இருக்கு.
ஆஹ் கெடுதல் இல்லாம இருக்கணும். அதை வந்து இந்த அன்னமானது சுவாமிக்கு சிவபெருமானுக்கு அர்ப்பணித்து இரண்டு ஏற்படுகிறது. நமக்கு நல்ல ஆரோக்கியம், நமக்கு நல்ல மனநிறைவு, நமக்கு பசியற்ற தன்மை.
ம்.
இரண்டாவது எல்லாம் உள்ள அந்த இந்த உலகத்திற்கு ஆதி கர்த்தாவாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு அர்ப்பணிப்பதனால் உலகில் உள்ள அனைவருக்கும் இது சென்றடைவதனால் நமக்கு என்ன ஆறுது, ஒரு மனநிறைவு ஏற்படுகிறது.
ம்.
அனைவருக்கும் சென்றடைந்து விட்டது. அன்னாபிஷேகம் அனைவரும் செய்ய வேண்டும். ஐப்பசி மாசத்தில் வரக்கூடிய இந்த இது ஆஹ் யார் வந்தாலுமே அண்ணா, அதனால அந்த கால அன்னதான சத்திரங்கள் கூடங்க ஐயா, சத்திரங்கள்னு சொல்லுவா.
ஓகே. ஓகே, ஓகே. ம்.
யார் வந்தாலும் தங்கலாம் எல்லாருக்கும்.
ம். ம்.
இப்பதான் நம்ம சாப்பாடுன்றது, நம்ம ஃபுட்டுன்றது, நம்ம பொருளாதாரம் கொடுத்து வாங்குறதுன்றது இப்ப வந்துருச்சு.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
நீங்க இன்னைக்கு கூட கர்நாடகா பகுதிகளில் பாத்தீங்கன்னா நிறைய அன்னதானம் பண்ணிருப்பா.
ம்.
தனியா கோவிலுக்கு வெளியில பெரிய ஹால் வச்சிருப்பா.
ம். ம்.
கோவிலுக்குள்ள அந்த பிராகாரங்கள்ல போடுறது வழக்கம் இல்லை.
ம், ம்.
பிராகாரத்துல இருக்கு பாத்தீங்கன்னா, பிராகாரத்துல போடக்கூடாதுன்னு விதி இருக்கு.
ம், ம்.
கோவில்ல தனியா அதுக்கு அன்னதான மண்டபம்னு தனியா வச்சிருப்பா. அந்த அன்னதான மண்டபம் ஏன்னா எச்சல் அங்க இருக்கக்கூடாது.
புரியுது, புரியுது. ம்.
கோவில் பிராகாரங்கள் உட்கார்ந்து நம்ம சாப்பிடக்கூடாது.
ம், ம். சாப்பிடுற வழக்கம் இல்ல. இருக்காது.
பல நேரங்கள் நம்ம சாப்பிடுறோம், அது கூடாது.
ம். ம், ம். ம், ம், ம்.
அது வந்து ஏன்னா அந்த இடத்துல சில சக்திகள்லாம் சுத்தின்னு இருக்கும்.
ம்.
இப்போ அதற்கு என்று தனியாக ஒரு இடம் அமைத்து நிறைய எனக்கு அது பிரார்த்தனை. எல்லா இடங்களையும் எந்த ஊருக்கு போனாலும் அங்க அன்னம் கிடைக்கணும், ஆஹ் பசியற்ற தன்மை இருக்க வேண்டும் என்று நாம் எல்லாம் வல்ல சிவபெருமானை பிரார்த்திக்கக்கூடிய மிகச்சிறந்த நாளாக இந்த அன்னாபிஷேக நாளானது விளங்குகிறது.
ஓ! ம். நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா. ம். Okay, super. இந்த அன்னாபிஷேகம் ஏன் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நாங்க ரொம்ப தெரிஞ்சுட்டோம். ஏற்கனவே நம்ம ஒண்ணு பேசியிருக்கோம். அந்த வீடியோவுடைய லிங்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். அதுலயும் பல தகவல்கள் இருக்கு, கட்டாயம் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அஹ் அதோட ஐயா, நீங்க ஒரு விஷயம் நீங்க ஆரம்பிச்சீங்க, அதாவது இந்த சாப்பிடும்போது இ- இப்ப நிறைய பேருக்கு வந்து சாப்பிடும்போது எப்படி சாப்பிடணும் அப்படின்னு தெரியறது இல்ல. நிச்சயமா அதை ஒரு தனி இதாவே நம்ம பண்ணணும். எல்லாருக்கும் பொதுவா இப்படிதான் சாப்பிடணும், சாப்பிட இப்படி உட்காரணும், இப்படி சாப்பிடணும், சாப்பிடும்போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இது எல்லாத்தையும் தனி ஒரு எபிசோடாவே நாம கொடுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன்.
ஆமா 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 சாப்பிடணும். ஆமா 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 கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அஹ் அதை நம்ம இன்னொரு தனி எபிசோட்ல பண்ணலாம்.
கண்டிப்பா.
நம்ம அஹ் ரொம்ப நன்றி ஐயா, தெரிஞ்சுட்டோம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டோம்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நன்றி, நமஸ்காரம்.
Thank you, thank you, thank you.